kayalpattinam railway நடைமேடையை உயர்த்துவது சம்பந்தமான முக்கிய ஆலோசனை கூட்டம் இன்று இந்த இடத்துல அனைத்து அரசியல் கட்சிகள், பொதுநல அமைப்புகள், காயல்பட்டினம் மட்டுமல்ல அதனுடைய சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஆறுமணேரி, பேகன்விளை உள்ளிட்ட நகரத்திலிருந்தும் அமைப்பினுடைய பிரதிநிதிகள் எல்லாம் பங்கேற்க கூட்டம் நடைபெற்றது. 150க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இந்த கூட்டத்திலே பங்கேற்று தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள். இந்த கூட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ், மதிமுக, முஸ்லீம் லீக் உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சியினுடைய நகர செயலாளர்களும் பங்கேற்று தங்களுடைய கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம், காயல்பட்டினம் என்பது ஒரு வரலாற்று சிறப்புக்குரிய ஊராகும். 2500 வருஷத்துக்கு மேலான ஒரு வரலாற்று பாரம்பரியம் கொண்ட நகரம். இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளுக்கும் உலகினுடைய பல்வேறு பகுதிகளுக்கும் தினந்தோறும் தொழில் ரீதியாக வேலைவாய்ப்பு சம்பந்தமாக பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட மக்கள், சுற்று வட்டாரத்திலே வாழக்கூடிய மக்கள் வாழக்கூடிய இந்த பகுதிகளை காயல்பட்டினம் railway மேடையை தான் பயன்படுத்துகிறாங்க. இந்த railway பாதை மிகவும் தாழ்வாக இருப்பதின் காரணமாக முதியவர்கள் மட்டுமல்ல, குறைந்த வயதினர் கூட இந்த railway பாதையை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு வருகின்றது. எனவே காயல்பட்டினம் railway மேடையை உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை 15 ஆண்டு காலமாக வலியுறுத்தி வருகின்றோம். காயல்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஐக்கிய பேரவையின் சார்பாகவும் ஆளுங்கட்சி, எதிர்கட்சி எல்லா கட்சிகளின் சார்பாகவும் பல்வேறு நிலைகளில் நாங்கள் முறையிட்டுட்டோம். பாராளுமன்ற உறுப்பினரும் பேசியிருக்காங்க, ஏற்கனவே இருந்த பாராளுமன்ற உறுப்பினரும் பேசியிருக்கிறாங்க. எல்லாருமே சொல்லியும் கூட இதுவரைக்கும் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படலை. குறிப்பாக ஒரு 2 மாதத்துக்கு முன்பாக 2024 நவம்பர் 1ஆம் தேதி தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே ஒரு தகவல் கேட்கப்பட்டது. அந்த அடிப்படையில் சதர்ன் ரயில்வேயினுடைய சீனியர் டிவிஷனல் இன்ஜினியர் கோஆர்டினேட்டராக இருக்கக்கூடிய மிஸ்டர் கார்த்திக் அவர்கள் ஒரு பதிலை அளித்திருந்தார்கள். அந்த பதிலில் ஒரு மாதத்துக்குள்ளாக இந்த பணிகள் துவங்கப்படும் சொன்னாங்க. இன்னைக்கு 2 மாதம் முடிஞ்சு 3வது மாதம் நடந்துகிட்டு இருக்கு. நவம்பர் முடிஞ்சு டிசம்பர் முடிஞ்சு இப்போ ஜனவரி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுவரைக்கும் அந்த பணிகள் துவங்கப்படவில்லை. இன்னைக்கு கேட்டாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, வேலை நடக்க போகுது, டெண்டர் விட்டுட்டோம் அப்படிங்கிறத தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர்த்து எதுவுமே நடக்கலை. எனவே இன்னைக்கு இந்த கூட்டத்தில் என்ன முடிவு பண்ணிக்கிறேன்னு சொன்னால், ஜனவரி 24ஆம் தேதி மாலை 4 மணிக்கு காயல்பட்டினம் வள்ளல் சீதக்காதி திடலில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதென்றும், அதன் பின்பும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சொன்னால் பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை railway நிலையத்தில் ரயிலை மறிப்பதென்றும் முடிவெடுத்திருக்கிறோம். பிப்ரவரி 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஜனவரி 24ஆம் தேதி காயல்பட்டினம் சீதக்காதி திடலில்.
1 9.
பிப்ரவரி 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு ரயில் மறியல் போராட்டம். இதை நடத்திட்டு இன்னைக்கு ஏகோபித்த வகையில் முடிவு பண்ணியிருக்கு. இதுக்கிடையில எல்லா அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள் மூலமாகவும் மாநில தலைவர்கள் மூலமாகவும் நகர கிளையின் சார்பாக இந்த கோரிக்கையை வலியுறுத்தி மத்திய railway அமைச்சகத்துக்கு தகவல் தெரிவிக்கவும் சொல்லியிருக்கிறோம். அதையும் செய்வாங்க. இந்த பணிகளை எல்லாத்தையும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து நாங்கள் இதை நடத்திட்டு ஏகோபித்த வகையில் முடிவெடுத்திருக்கிறோம். இதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம். இதன் பிறகு நாங்கள் அந்த நடவடிக்கை பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நாங்கள் ஈடுபடுவோம். காயல்பட்டினத்தினுடைய railway மேடையை உயர்த்தினதுக்கப்புறம் இதை railway ஸ்டேஷனை தரம் உயர்த்தணும், ஆதர் ஸ்டேஷனாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் அடுத்தாப்புல நாங்கள் வைக்கிறோம். ஊரினுடைய மக்கள் தொகை, சுற்றுவட்டார மக்கள் இந்த railway நிலையத்தை பயன்படுத்தக்கூடிய முறை, வருவாய் அனைத்தையும் கருத்தில் கொண்டு ஆதர் ஸ்டேஷனாக உயர்த்துவதற்கு உண்டான அனைத்து தகுதிகளும் காயல்பட்டினத்துக்கு இருக்கின்றது. எனவே அதையும் அடுத்தபடியாக நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேள்விகள் இருந்தா கேளுங்க. கேள்வி இருக்கா?
இதான் இதில் எல்லா கட்சியும் வந்திருக்கிறாங்க. ஏன்னா எல்லாத்தையும் பேரை போட்டுருக்குங்க.
சார், இது போன்று வேற என்னென்ன பிரச்சனைகள்லாம் நீங்க தீர்வு காண இருக்கிறீங்க?
நல்லா பங்கேற்று
வேற இதுக்கப்புறம் வேற என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
இந்த விஷயத்தை இப்போ கையில் எடுத்திருக்கிறோம்.
சரி.
ஊரினுடைய பொதுவான விஷயங்களுக்கு காயல்பட்டினம் முஸ்லீம் ஐக்கிய பேரவை இந்த மாதிரி ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்கள்ட்டையும் பல்வேறு கோரிக்கைகளை சொல்லிட்டு இருக்கிறோம். ஒன்றன் பின் ஒன்றாக எடுத்த உடனே நாங்கள் போராட்டத்துக்கு போயிடல. இவ்வளோ நாளாக பொறுத்து பொறுத்து இருந்து பார்த்து தான் இப்போ போராட்டத்துக்கு தள்ளியிருக்கிறோம். அடுத்தடுத்து இது போன்ற முக்கியமான பிரச்சனைகள்ல எல்லா அரசியல் கட்சிகளும் நாங்கள் ஒன்று கூடி ஊரினுடைய ஒட்டுமொத்தமான முன்னேற்றத்திற்காக வேண்டி பாடுபடுவதென எல்லா கட்சிகளுமே அந்த கருத்து சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல, இது போன்று நடைபாதை உயர்த்துற சம்பவம் வந்து வேற எங்கேயாவது நமக்கு நடந்திருக்கா? இல்ல இதான் முதல் முறையா நமக்கு காயல்பட்டினத்துல நடக்குது போல இருக்கீங்க?
இல்லை, எல்லா இடமும் வைத்துட்டாங்களே, எல்லா இடமும் வைத்திட்டாங்க. திருச்செந்தூர் வைத்திக்கிறாங்க, பக்கத்து ஸ்டேஷன் எல்லாம் வைத்திட்டாங்களே.
6 மணி வரைக்கும் ஆரம்பிச்சு.
காயல்பட்டினத்தை மட்டும் தொடர்ந்து புறக்கணிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆஸ்பத்திரி
நாசரத்தை வைத்திட்டாங்க, எல்லாம் வைத்திட்டாங்களே. இங்க பாருங்க, இங்க நடை மேடை தாழ்வா இருக்குது, ரைட் இல்லை.
ஏறடியா
செந்தூர் ட்ரெயின் எப்போ வருது? 8, 8:30 மணிக்கு வருது, லைட்டு கிடையாது. கோச் எப்படி கண்டுபிடிப்பாங்க? அடிச்சு பொறுத்து கீழே விடுற மாதிரி இருக்குது. எங்கள் தேசிய தலைவரே போன டைம் வரும்போது கீழே இறங்குறதுக்கு சிரமப்பட்டாங்க. நோயாளிகள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அடிப்படை வசதிகளை பண்ணி கொடுக்கணுமா இல்லையா? தொடர்ந்து இதை நாங்கள் ஒரு இயக்கமாக மாற்றி தொடர்ந்து பயணிப்போம்.
இல்லை சார், இப்போ மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு தகவலை தலைவர், நகரசபை தலைவர் வெளியிட்டாங்க.
அதான் இதே தகவலை என்கிட்டையும் சொன்னாங்க.
நான் அதாவது
அது தொடர்பாக நீங்கள் மேற்கொண்டு அவங்கள்ட்ட
அதாவது வேலை இதில் ஒன்றே ஒன்று சொல்லிடுறோமே, தகவல் வர்றது போகிறதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. வேலை ஸ்டார்ட் பண்ணணும். வேலை ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும்.
பணியை துரிதப்படுத்தி ஆரம்பிக்கும்.
பணிதை ஆரம்பிக்கணும், துரிதப்படுத்துறவங்களை ஆரம்பிக்கணும்.
ஏற்கனவே டெண்டர் விடப்பட்டாச்சு, போட்டாச்சுன்னு.
சார்,
அதுக்குள்ள தகவல் இல்லையே. அதாவது railway மினிஸ்ட்ரியிலேருந்து நமக்கு தகவல் வரல, ஐக்கிய பேரவையிலேருந்து ஒரு லெட்டர் அனுப்பிக்கிறாங்க. அனுப்பிக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் தான் பார்த்தேன். அதுக்கு பதில் வந்தீங்கன்னா நம்ம எம்பி கொடுத்த லெட்டருக்கு அஃபீஷியல் கம்யூனிகேஷன் வேணும். ரிட்டர்ன் கம்யூனிகேஷன் வந்தால் தான் நாங்கள் இந்த போராட்டத்தை விடுவோமே தவிர்த்து, இல்லை என்று சொன்னால் இந்த இரண்டு போராட்டமும் கண்டிப்பாக நடைபெறும்.
சரி.